அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆலயம் வந்து ஆறுமுகா உனை பணிவோம், நீ அள்ளித்தரும் திருநீரை நெற்றியில் அணிவோம். ஆலயம் வந்து ஆறுமுகா உனை பணிவோம், நீ அள்ளித்தரும் திருநீரை நெற்றியில் அணிவோம். காலடிதனிலே தந்திடுவாய் நீ தஞ்சம், காலடிதனிலே தந்திடுவாய் நீ தஞ்சம். கருணாகரனே உன்னால் மறையும் பஞ்சம், கருணாகரனே உன்னால் மறையும் பஞ்சம், கருணாகரனே உன்னால் மறையும் பஞ்சம். ஆலயம் வந்து ஆறுமுகா உன்னை பணிவோ, நீ அள்ளித்தரும் திருநீரை நெற்றியில் அணிவோ. வேலனை உன்னால் விருப்பம் முழுதும் பழிக்கும், வேதனையாவும் நீங்கியும் இதயம் களிக்கும். வேலனை உன்னால் விருப்பம் முழுதும் பலிக்கும், வேதனையாவும் நீங்கியும் விருப்பம் பலிக்கும். சீலனை உன் புகழ் எட்டு திசையும் எதிரொலிக்கும், சீலனை உன் புகழ் எட்டு திசையும் எதிரொலிக்கும். சிங்காரன் முன்னால் எங்கள் வீட்டில் செல்வம் கொளிக்கும், சிங்காரன் உன்னால் எங்கள் வீட்டில் செல்வம் கொளிக்கும். ஆலயம் வந்து ஆறுமுகா உனை பணிவோ, நீ அள்ளித்தரும் திருநீரை நெற்றியில் அணிவோம். மாலவன் மருகா நீட்டுவை நீ சக்கரமே, உன் மகிமையினாலே அடைகுவோம் நாங்கள் திறமே. மாலவன் மருகா நீட்டுவை நீ சக்கரமே, உன் மகிமையினாலே அடைகுவோம் நாங்கள் திறமே. பாலபிஷேகம் செய்தவர்க்கு நல்கு வரமே, பாலபிஷேகம் செய்தவர்க்கு நல்கு வரமே. பழனியப்பா உன்னால் பரவசம் நிரந்தரமே, பழனியப்பா உன்னால் பரவசம் நிரந்தரமே. ஆலயம் வந்து ஆறுமுகா உனை பணிவோம், நீ அள்ளித்தரும் திருநீரை நெற்றியில் அணிவோம்.
காலடிதனிலே தந்திடுவாய் நீ தஞ்சம். கருணாகரனே உன்னால் மறையும் பஞ்சம். ஆலயம் வந்து ஆறுமுகா உனை பணிவோம். நீ அள்ளித் தரும் திருநீரை நெற்றியில் அணிவோம். நன்றி, வணக்கம்.